Welcome to Adhi's kitchen. குழந்தைங்களுக்கு பொதுவாக கிறிஸ்பியாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். அதனால் ஸ்நாக்ஸ் செஞ்சு தர சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த ரெசிபி. ஃபைவ் மினிட்ஸில் இதை நீங்கள் தயார் பண்ணிடலாம். நம்ம வீட்டில் எப்பயுமே பொதுவாக தோசை மாவு வச்சுருக்கிறது சாதாரண விஷயம். அந்த தோசை மாவில் ரெண்டு கரண்டி தோசை மாவு எடுத்துக்கோங்க. அதில் அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கோங்க. கேரட் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா அவாய்ட் பண்ணிடலாம். ஒரு கேரட் நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒன்றும், சீரகம் கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூனும், கருவேப்பிலை கொஞ்சமும் சேர்த்துருக்கேன். கடைசியாக உப்பு லைட்டாக சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக மற்ற பொருட்களுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. நான் தோசை மாவில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் இட்லி மாவில் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இட்லி மாவு ரொம்ப கொஞ்சம் திக்காக இருக்கும். இது போல் ஸ்பூன்லையும் நீங்கள் அந்த மாவை எடுத்து போட்டுக்கலாம், இல்லை கையிலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி புட்டு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே போடுங்க, அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். அரிசி மாவு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அந்த அதுக்கு அந்த அளவுக்கு மொறுமொறுப்பு தன்மை இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டாது. சூப்பரான நம்மளோட இன்ஸ்டன்ட் போண்டா ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.